இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 3 வசனம் 7. உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். படிப்பறிவு இல்லாத பேதையான இந்த பேதுருவை கொண்டு கர்த்தர் பயங்கரமான கிரியைகளை செய்ய ஆரம்பித்தார். காரணம், பெந்தேகோஸ்தே நாள் வந்தபோது அவர்கள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அபிஷேகம் அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எனக்கு தெரியாது அப்படின்னு சத்தியம் பண்ணின சபித்த இந்த பேதுரு ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகு பயங்கரமான ஒரு தைரியசாலியாக மாறுகிறார். இந்த பேதுருடைய பிரசங்கத்தை கேட்டு 5000 பேர் 3000 பேர் ரட்சிக்கப்படுகிற அளவிற்கு பேதுருவை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தினார். பிரியமானவர்களே, ஜெப வேலையாகி 9ஆம் மணி வேளையில பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு கடந்து போகும்போது வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க ஒரு சப்பானி. வேதத்துல பார்க்கிறோம், 40 வயதுக்கு மேற்பட்ட அந்த நபராம். பாருங்க, பிறந்ததிலிருந்தே இத்தனை கால வருடம் பலவீனம், நடக்க முடியாது, யாராவது கொண்டு வந்து வைக்கணும், அந்த இடத்துல பிச்சை எடுக்கணும், அதுல கிடைக்கிற வருமானங்களை வைத்து கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுதுதான் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்குள்ளாக போகும்போது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து கேட்கிறாரு. பேதுரு சொன்ன காரியம், எங்க கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, ஆனா எங்க கிட்ட இருக்கிறவர் பெரியவர், அவர் உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவராயிருக்கிறார், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எழுந்து நட என்று சொன்னபோது உடனே அற்புதம் நடக்கிறது. கால்களும் கரடுகளும் பலன் கொண்டதாம். உடனே துள்ளி கொதித்து தேவனை மகிமைப்படுத்தி அந்த நபர் தேவ ஆலயத்துக்குள்ளாக பிரவேசித்தாராம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பேதையா இருந்த, படிப்பறிவில்லாம இருந்த, தைரியம் இல்லாமல் இருந்த, இயேசுவையே மறுதளித்த இந்த பேதுருவை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் செய்வார். ஒருவேளை உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் படிப்பறிவில்லாம இருக்கலாம், பேதையா இருக்கலாம், ஆனாலும் ஆவியானவரை நீங்க பெற்றுக்கொண்டா, பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொண்டா, உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உடனே அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும், கர்த்தருடைய மகிமை உங்கள் மூலமாக வெளிப்படும். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, படிப்பறிவில்லாத பேதையா இருந்த பேதுருவை கொண்டு கர்த்தர் வல்லமையான காரியத்தை செய்தது போல தேவ பிள்ளைகளையும் கொண்டு எங்களையும் கொண்டு கர்த்தாவே உம்முடைய நாமம் மகிமைப்படணும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் ஆண்டவரே இந்த தேசத்துல வெளிப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதம் நடக்காதா என்று எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க அப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக. கால்களும் கரடுகளும் பெலன் கொள்ளட்டும். சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறட்டும். அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். உங்களுக்காக உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.